பாரிஜாதம் பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இந்த செடியில் ஒரு 10க்கு மேலே 20 பூ இருக்கும். அவ்வளோ பூ பூத்துருக்கு. எல்லாத்தையும் பறிக்க போகிறோம். பறித்து காமிக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த மழை பெஞ்சதுனாலயா இல்லை சீசனான்னு தெரியல. இந்த மழைக்கு அப்புறம் 2-3 மழை நல்ல மழை பெஞ்சோடனே இந்த மழைக்கு அப்புறம் அவ்வளோ பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். மொட்டும் அந்த மாதிரி எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோ மொட்டு வச்சுருக்கு. எல்லாத்தையும் பறித்து காமிக்கிறோம். இதெல்லாம் இன்னும் பாதி மலராமல் இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு பறிக்கலாம். இதுவும் அது மாதிரி பாதி மலரல. இதெல்லாம் நாளைக்கு ஃபுல்லாக மலர்ந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருந்துச்சு, எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள்.